யாருன்னு தெரியுதா? IBC Tamil, நம்ம கரண் சாரோட நிகழ்ச்சி. நம்ம அங்கே தான் போகிறோம். சார், உங்கள் மேலே பழகாமையே எனக்கு ஒரு மரியாதை வந்துருச்சு சார். ரியலி. அது தேனப்பன் சொல்லி மட்டும்தான். நானும் உங்கள் கூட 10 வருஷம் பயணித்த மாதிரி உணர்வு வந்துருச்சு. எவ்வளோ உதவிகள் செஞ்சுருக்கிறீங்க கண்ணுக்கு தெரியாமல். நல்லா இருக்கணும் சாமி. நீங்கள் நிறைய ஒரு ஒரு விஷயமும் நான் கேள்விப்படும் பொழுது எனக்கு உங்கள் மேலே ஒரு பெரிய எண்ணம். எனக்கு அவர் மூலமாக இன்னைக்கு நீங்களும் எனக்கு ஒரு நண்பராக கிடைத்திருக்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா இந்த திரைப்படத்துக்கு நான் வரும் பொழுது இங்கே நீங்கள் இதை பார்க்கும்போது அவர் நினச்சிருந்தா இந்த பூமியில நான் எல்லாரும் இந்த இனம் மண்ணோடு மண்ணாக அழிந்துவிடும் என்று நினைத்த தருவாயில் கூட என்னால் ஒரு ஆலமரமாக உருவாக முடியும்னு எடுத்துக்காட்டான உங்களை போன்ற நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கு சார். எல்லாரும் வாழ்த்துக்கள். பெரிய விஷயம் அது. கடினம், மிக மிக கடினம். வெறும் வாயில சொல்றது முக்கியம் கிடையாது. இந்த வழியில எல்லாம் தூக்கிட்டு ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறது கஷ்டம், குழந்தையை காப்பாத்துறது கஷ்டம். எத்தனை உறவுகளை இழந்து திரும்பியும் நம்ம ஒரு உறவுகளை ஏற்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எவ்வளவு பெரிய வழி. ஆனா அந்த வழியிலிருந்து ஃப்ரம் the scratch, ஜீரோலிருந்து தனக்கான ராஜ்யத்தை உருவாக்க முடியுங்கிறது பெரிய விஷயம். ஆனால் அந்த ராஜ்யம் நம் சமூகத்துக்கான, நம் தமிழ் தொப்புள் கொடி உறவுகளுக்காக இருக்கணும்னு நீங்க நிறுவனத்தை ஆரம்பிச்சதுக்கு நான் வாழ்த்து சொல்றேன். பெரிய விஷயம் சார். ஏன்னா அவர் நினைச்சிருந்தா இப்ப ஆக்சுவலா ஒரு இங்கிலீஷ் படம் பண்ணலாம், ஹிந்தி படம் பண்ணலாம், தமிழ்நாட்டில் வந்து பெரிய நடிகர்கள் டேட் வாங்கி படம் பண்ணலாம். எவன் ஒருவன் தான் பிறந்த மண்ணை நேசிக்கிறவனோ அவன் மிகச்சிறந்த மனிதன் ஐயா. நீங்கள் நல்ல மனிதன். அதுதான்.